ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. துவாதச 12 நாமங்களின் பயன். துவாதச நாமங்களின் பயன். கெடும் கிடராய எல்லாம் கேசவா என்ன நலங்கள் பெருகும் நாராயணா என்ன மகிழ்ச்சி பொங்கும் மாதவா என்ன விட்டு விலகும் வினை விட்டுவே என்ன மா தவப்பயன் கிட்டும் மதுசூதனா என்ன தீதெல்லாம் நீங்கும் திரிவிக்கிரமா என்ன வானோங்கு புகழ் சேரும் வாமனா என்ன சீலமிகு செல்வம் சேரும் சிரீதரா என்ன இருளகன்று வாழ்வு ஒளிரும் இருடீகேசா என்ன பரமபதமே திண்ணம் பத்மநாபா என்ன தன்னொளி மிளிரும் தாமோதரா என்ன நாமம் பன்னிரண்டும் சொல்ல சேமம் பெருகுமே, நம் பரந்தாமன் அருளுக்கு பாத்திரமாம் எங்கட்கு ஏது குறையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.